என்னை எதுக்கு கூப்பிட்டீங்க?
நம்ம இடத்துக்கு ஒரு சாமியார் வந்திருக்கார்.
ஆ, என்ன சொல்றீங்க?
அஷ்டமா சித்துக்கள் கற்றவர்.
உண்மையிலுமா?
சிறுச பெருசாக்குவார், பெருச சிறுசாக்குவார்.
என்ன சொல்றீங்க? அப்ப நீங்க அவரை பாத்தீங்களா இல்லையா?
எதுக்கு? ஏய், நான் தான் அவரை பார்த்து தானே வர்றேன்னு சொல்கிறேன். அப்புறம் அவரை போய் பார்த்துலனா?
சிறுச பெருசாக்குவாராமா?
ஆமாம், அதுக்கு இப்போ எதை
நீங்க அவரை பாத்தீங்களா இல்லையா?
ஏய், நீ ஏதோ உள்குத்து வச்சு பேசுகிற.
நான் உள்குத்து வைக்கல, வெளி குத்து வைக்கல. நீங்க கூப்பிடுங்க அவரை.
ம்
சிறுச பெருசாக்குவாரா?
ம்
கூப்பிடுங்க அவரை.
உனக்கு
நம்ப மாட்டேங்கிறீங்க.
சாமி தெய்வமே.
வந்தது வந்துட்டீங்க, அதை பண்ணிருங்க.
ஏய்,
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி தடுக்கி விழலாமா மாமா, பொம்பளைங்க காசுப்பட்டு தடுக்கி விழலாமா மாமா, பொம்பளைங்க காசுப்பட்டு தடுக்கி விழலாம். அச்ச மட நானா மறந்தாச்சா, காத்தோடு காத்தா
பறந்தாச்சா? வெட்டு வெட்டு வெட்டு, கையை வெட்டு, காலை வெட்டு, இடுப்பை வெட்டு.
வேண்டாமா சாமி வேண்டாமா, என்ன போல பொண்ணு ஒண்ணு வேண்டாமா. பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழுக்கி விழலாம்.
சாரி பிரம்மச்சாரி வழிக்கு விழலாம். அம் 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 அம். வந்த நேரம் நல்ல நேரம் சாமி.
பிள்ளையாருப்பா, பிள்ளையாருமே.
அது பிள்ளையார் மாதிரி ஆக்கணும். இப்போ எப்படி ஆகும்?
ஏ என்ன யார் அப்பனே?
சரி, அது நான் பிணையில சாமி.
யோ, யார் அப்பனேன்னு
இந்த பிள்ளை,
நீ சொன்னாயே.
நான் ஒரு பிள்ளை கொடுத்தால் அது அப்பனே. நான்
ஓஹோ,
கொடுத்தா தானே, அதுக்கு தான் உங்களை பார்க்க சொல்லியிருக்கேன். யோ எடியா கையா. ஆமா, நீங்க சொல்லுங்க சாமி.
நான் கேட்கிறேன்,
குடும்ப விஷயத்தை வெளியே பேச.
ம்,
அந்த பிள்ளைக்கு நீ பிள்ளை கொடுத்தா நீ எப்படி அப்பனாவே?
இங்கே இருங்க சாமி. அவர் சும்மா தான் எங்கள் வீட்டில் கிடக்குறாப்புல. வந்தது வந்துட்டீங்க, ஏதாவது பார்த்து பண்ணிட்டு போங்க.
என்ன
அதான் முதலே சொன்னனே,
சரி சார், பெருசாக்குறது
அனிமா மகிமா லகிமா கரிமா பிராப்தி பிரகமி மீ சொத்தம் வசித்துவம்
அந்த எந்த மருந்தை கொடுத்தாலும் பரவாயில்ல, எப்படியாவது.
ஐயா கொண்டுட்டு வரலையா? அப்படி
ஏ நீ தான் புடுங்கி திங்கணும்.
அடுத்த வாரம் வரும்போது கொண்டுட்டு வர.
கூடு விட்டு கூடு வாய்வேன்.
நான் வீடு விட்டு வீடே பாய்வேன்.
வாஞ்சி புண்ணியம்.
இந்த புள்ள உடம்புல தம்பி, இந்த புள்ள உடம்புல நான்
ம், ஆ, வந்தது வந்துட்டீங்க, அதை பண்ணிட்டு போங்க.
ஏய், அவர் என்ன சாமியார் நினைச்சா மந்திரவாதி நினைச்சா அவர்?
அவர் தான் பாயிரன்றாப்புல இல்ல, உன்னாலதான் முடியல, காலு தான் போயிருச்சே.
ஏய், யார் சொன்னா?
ம், ஏ நொண்டி குதிரை செவனேன்றுங்க. முந்தியெல்லாம் குதிரை எந்திரிச்சு தான் கணச்சிச்சு, இப்ப படுத்துக்கிட்டே கணக்குது,
இடத்த காட்டுதான்.
அடச்சி
எந்திரிக்க முடியல. இல்ல.
ஆண்மகன் ஜான் பிள்ளையா இருந்தாலும் ஆண் பிள்ளை.
ம் ம், அட போங்க சாமி, நீங்க வேற.
ஏய், அப்படியே சொன்னேன்னா அவர் என்ன என்ன நினைச்சிட்டு இருப்பாரு?
தம்பிங்க வாங்க. நான் கேட்குறேன், இந்த புள்ள போல வருத்தப்படுது, நீங்க என்னதான் பண்றீங்க?
அவர் ஏதாவது பண்ணியிருந்தா தானே.
அதெல்லாம் அந்த மாதிரி கெட்ட வழக்கம் எனக்கு கிடையாது.
ஆமா.
துர்ராஜுடைய வார்த்தைக்கு நான் மதிப்பு கொடுத்து இதுவரைக்கும் நான் அந்த மாதிரி ஒழுக்கமா இருக்கேன்.
என்ன ஒழுக்கம்?
சொல்லிட்டாப்ல.
வள்ளி நாக்க சரியாச்சுக்கணும்.
எங்க இடமே இல்லைங்கிற அப்புறம் இதுல நாக்களை வேற செய்யா.
டேய் அதுலையா ஒழுக்கம் விழுப்பந்தனால ஒழுக்கம் உயரணும்.
துர்ராஜ் என்கிட்ட சொன்ன வார்த்தை, புழங்குனா பழசா போகும்னு சொன்ன மனுஷன் இன்னைக்கு வரைக்கும் புழங்காமலே பழசா போகும் போல இருக்கு.
என்னது? அச்சைய பாத்திர மாதிரி அப்படியே இருக்கு.
உங்க வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்தா ஐயா.
சரக்குண்ணே, இந்த பெண்ணு தான் நீங்க சொன்ன பெண்மணியா? சரக்குண்ணே, வாழ்க்கை வளமோடு. அடுத்து இவங்க தலைவி அழைத்து வாருங்கள் பார்ப்போம்.
என்னங்க மடியே.
மாலையில் யாரோ மனதோடு பேச, மார்கழி வாடை மெதுவாக வீச, தேகம் பூத்ததும் ஓ மோகம் வந்ததோ, மோகம் வந்ததும் ஓ மௌனம் வந்ததோ, நெஞ்சமே பாட்டெழுது அதில் நாயகன் பேரெழுது. மாலையில் யாரோ மனதோடு பேச, மார்கழி வாடை மெதுவாக வீச,
டவுசர்ல உள்ள நாடை வெளியில தூக்கி வருவான்
வருவான் காதல் தேவன் என்று காற்றும் கூற, வரட்டும் வாசல் தாண்டி எந்தன் ஆவல் மீற. வருவான் காதல் தேவன் என்று காற்றும் கூற, வரட்டும் வாசல் தாண்டி எந்தன் ஆவல் மீற. வளையல் ஓசை ராகமாக இசைத்தே வாழ்த்து பாடலை. ஒரு நாள் வண்ண மாலை சூட வளர்த்தேன் ஆசை காதலை. நெஞ்சமே பாட்டெழுது, அதில் நாயகன் பேரெழுது. மாலையில் யாரோ மனதோடு பேச, மார்கழி வாடை மெதுவாக வீச, கரைமேல் நானும் காற்று வாங்கி விண்ணை பார்க்க, கடல் மீன் கூட்டம் ஓடி வந்து கண்ணை பார்க்க, கரைமேல் நானும் காற்று வாங்கி விண்ணை பார்க்க, கடல் மீன் கூட்டம் ஓடி வந்து கண்ணை பார்க்க, அடடா நானும் மீனை போல கடலில் வாழக்கூடுமோ? அலைகள் மெல்லியாடையாக உடலின் மீது ஆடுமோ? நெஞ்சமே பாட்டெழுது, அதில் நாயகன் பேரெழு. மாலையில் யாரோ மனதோடு பேச, மார்கழி வாடை மெதுவாக வீச, தேகம் பூத்ததும் ஓ மோகம் வந்ததோ, மோகம் வந்ததும் ஓ மௌனம் வந்ததோ, மோகம் வந்ததும் ஓ மௌனம் வந்ததோ.
அண்ணா வணக்கம் அண்ணா.
வாழ்க பல்லாண்டு பல்லாண்டு பல்லெல்லாம் கலந்து.
அண்ணே இப்படியே சொல்லி சொல்லி ஒரு பல்லு போச்சு, கொன்று பாத்துக்கோங்க உங்களை.
பல்லாயிரத்து நூறு ஆண்டு நீ வாழ விடும் அம்மா.
மிக்க மகிழ்ச்சி அண்ணா.
அம்மா
என்னை அழைத்ததின் காரணம் ஒரு ஒக்கம் இருந்தாலும் கூட
விஷயம் தெரியும்.
ஏய் என்ன எங்க அண்ணன் மட்ட தட்டியே பேசிக்கிட்டு இருக்கேன், நானும் முதல்ல வந்து பாத்துக்கிட்டு இருக்கேன்.
விடுமா விடுமா, உங்க அத்தாச்சி தானே, வேற யார் பேசுவா?
ஆயிரம் தான் இருந்தாலும் கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது வருங்கால கணவர் இப்படி பேசுவது தவறுன்னு உனக்கு தெரியல?
அறிவு வேணா சொல்லு.
அறிவு கெட்டவள, அறிவு கெட்டவள, சொல்ல வச்சுக்க மாட்டியா நீ?
நாத்தனா சொல்றதை கேளு.
அந்த ஆளு எந்திரிச்சு மட்டும் உட்காரு, உட்காந்து மட்டும் எந்திரிக்க சொல்லுங்க.
யார பார்த்து என்ன வார்த்தை என்ன நீங்க?
அப்பா இதையா நீ உட்காந்து வாசியா வேலை பாரியா, உன்னை சொல்ல சொன்னாங்களா?
அண்ணே இங்க பாருங்க, கிழவனானாலும் தலை நரைச்சாலும் கொட்டாச்சியில தண்ணி தூக்குற வரைக்கும் கூட ஆம்பளைக்கு வீரம் குறையாது.
ஆ ம் ஆட்ரா
உண்மைதானே அண்ணா?
இங்க இருங்க,
செஞ்ச
என்ன
நீங்க சொல்றதெல்லாம் நான் ஏத்துக்கிறேன். உட்காந்துட்டு எந்திரிக்க மட்டும் சொல்லுங்க அவரை.
போயாம உட்காந்து உட்காந்து எந்திரிக்க வேண்டியது.
அந்த பிள்ளைக்கு அது வருத்தம் இல்லை, இந்த பிள்ளை எப்ப பார்த்தாலும் உட்காந்த மாதிரியே தானே இருக்கு. அதனால பாத்துக்க, எங்க அண்ணனை பகச்சுக்கிறாத உனக்கு நல்லதில்லை சொல்லிட்டேன்.
என்ன இருந்தாலும் தங்கச்சி பத்தியா தெரிஞ்சு.
ஆயிரம் தான் இருந்தாலும் அவர் அண்டி தான் நீ வா.
தேவையில்லைன்றேன்.
ஏய் கேரு, பூவோடும் பொட்டோடு இருக்கணும்னா நான் இருக்கணும்.
அண்ணே அண்ணே பேச்ச விடுங்கண்ணே. இந்த அண்ணன் வேணாம்ல, 7 அண்ணன்ல வேற அண்ணன் யாருன்னு நீ முடிவு பண்ணு. அண்ணே உனக்கு வேற போட்டு பாக்குறேன். என்ன
எனக்கு பெட்ரோமாக்ஸ் லைட் தான் வேணும்.
ஏன் உங்களுக்கு டியூப் லைட் வேண்டாமா?
ஐயோ ஐயோ,
ஐயா சரி, அழைத்ததின் காரணம் என்ன? ஆனா இப்படியும் குடும்பம் இருந்தா நல்லா தாயா இருக்கும்.
மாமுனிவர் வந்திருக்கிறார்.
எகுத்த வீட்டுக்காரங்க விடிய விடிய சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க.
உன்னை கொல்ல போறேன் பாத்துக்க.
உங்க குடும்பமே சிரிப்பு குடும்பமா போயிடும்.
மாமுனிவர் நாரத மகரிஷி வந்திருக்கிறார்.
நாரத மகாமுனிவர் நம்மை தேடி நம்மிடத்துக்கு வந்திருக்கிறார்.
ஆமாம் ஐயா.
அழைத்து வாருங்கள் அண்ணா. வணக்கம் சுவாமி.
வாழ்க வளமோடு.
வரவேற்பு கொடுப்போமா?
ஆமாம்மா.
திருமால் புகழ் பாடி
எத்தனை இன்ச்சு?
திருலோகம் தனி நாடும் தெய்வகருள் தூதுவரே வருகவே. ஆ ஆ லலலலலலலல. திருமால் புகழ் பாடி திருலோகம் தனி நாடும் தெய்வகருள் தூதுவரே வருகவே. உங்கள் திருவடிகள் சரணமாசி தருகவே. திருவடிகள் சரணமாசி தருகவே. சாமிய சுத்தன. ஓய்வில்லாது பணி புரிந்து உலகமெல்லாம் சுற்றி வந்து உண்மை எங்கும் ஓங்க செய்யும் சுவாமியே. தினம் உலக்கி முயர் உத்தமரே வருகவே. ஓய்வில்லாது பணி உலகமெல்லாம் சுற்றி வந்து உண்மை எங்கும் ஓங்க செய்யும் சுவாமியே, தினம் உழைக்கு முயர் உத்தமரே வருகவே. மங்களம் கூடவே எங்கள் குலம் வாழ்கவே,
மங்களம் சூடவே எங்கள் குலம் வாழ்கவே.
நாடி வந்த நாரத முனி சுவாமியே, என்னை நாடி வந்த நாரத முனி சுவாமியே, திருமால் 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 புகழ் பாடி திருலோகம் தனி நாடி இவரருள் தூதுவரே வருகவே.
மாறு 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 மாறு.
குறிஞ்சி திணை சோலையிலே குமரனருள் பார்வையிலே குறைவிலாது வாழும் எங்கள் கூட்டமே, தினம் கொண்டாடி பாடி ஆடும் ஆட்டமே. ஆ குறிஞ்சி திணை சோலையிலே குமரனருள் பார்வையிலே குருவிலாது வாழும் எங்கள் கூட்டமே, தினம் கொண்டாடி பாடி ஆடும் ஆட்டமே. செந்தினை சோலையில் நல்ல இந்த வேளையில்,
செந்தினை சோலையில் நல்ல இந்த வேளையில்
நாடி வந்த நாரத முனி சுவாமியே, எமை நாடி வந்த நாரத முனி சுவாமியே. வணங்குகின்றேன் சுவாமி. என் அண்ணனுக்கும் தோழியர்க்கும் எமக்கும் என் நாட்டு மக்கள் அனைவருக்கும் நல்லாசி கூறுங்கள் சுவாமி. ஆட்ட பிரமாதம்.
இன்னைக்கு தான் ஆடுறீங்களா? எப்போ
ஒரே ஆட்ட கட்டி ஆடிட்டு தான் சாமி இருக்காங்க.
நீங்க ஆடுறப்ப அந்த பிள்ளையா சிரிக்குது.
அது ஆடுது ஆடாம இருக்குங்கிற மாதிரி ஒரு சந்தேகம்.
சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழ்.
ஐயே, அந்த பழக்கமே வேணாம்.
என்னண்ணே
நீங்க முதல்ல கிளம்புங்க. முதல்ல
எங்களையே போக சொல்ற பெரிய மனுஷன் நிக்கிறாரு, வரவேற்பு கொடுத்துருக்கேன், வாழ்த்து கொடுப்பாரு.
அவர் வேற வேலையா இருக்காரு.
சித்திரமும் கைப்பழக்கம்.
சொல்லலையா, அந்த பழக்கம் கூடாதுன்னு தான் தலையால் அடிச்சுக்கிறேன்.
ராணி என்ன நீங்க போக சொல்லிட்டீங்களா ராணி?
என்ன பழக்கம்?
இங்கே நான் சொல்றேன் கேள், உனக்கு அந்த பழக்கம் பிடிக்காது.
ஏன் அண்ணன் போக சொன்னாரு, வா.
நான் சொல்றேன் கேள்,
அவர் சொன்ன கேளு, வா போவோம். அண்ணன் சொன்னதுக்கு அப்புறம் வருவோம் வா.
எனக்கு புரியுது.
டேய் நல்லா புரிஞ்சுக்கய்யா.
அது என்னன்னு போ, அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு நீ முயற்சி பண்ற போ. அதெல்லாம் உனக்கு நான் சொல்லித்தர மாட்டேன் போ. அது நானாக யூஸ் பண்ணிக்கிடுவேன். அந்த வேலை கூடாதுன்னு தான் எல்லா டாக்டரும் தலையால் அடிச்சுக்கிறேன்.
என்ன
அதில் ஒரு சேலம் சிவராஜன் ஒருத்தர் செத்தே போனாப்புல.
எதுக்கு
அந்த என்னமோ சொன்னேன் ஒரு பழக்கம், அதுதான் அந்த பழக்கம் கூட.
சித்திரமும் கைப்பழக்கம்?
அது கண்ணெல்லாம் வட்டக்கண்ணு விழுந்துடும், கண்ணம் டொக்கு விழுந்துடும் கண்ணமெல்லாம்.
எதை சொல்றீங்க நீங்க?
ஆமா, ஐயா இந்தா நீ எட்டி பாப்பியா கொன்று.
செந்தமிழ் நான் பழக்கம் என்ன?
அதுல அந்த பழக்கம் வேறையா சாமி? சரஸ்வதி குடியிருக்க நாவு உனக்கு சத்தியமா அதுதான் தெரியாது. போ, சொல்றதை கேளு போ. எதுக்கு அதெல்லாம் முயற்சி பண்ற? தெரியாத விஷயங்களை தெரிஞ்சுக்க.
தெரியாம சொல்லிவிட்ட பாரு. நல்லா இருப்ப நீ போயிட்டு வா, உனக்கு எவ்வளவு சம்பளம்?
அதுக்கும் தெரியாது எனக்கும் தெரியாது. நல்லது சாமி. தங்கச்சி, ஆமா, நல்ல மனுஷன் தான்.
அண்ணே வந்துட்டேனே. சரிங்கண்ணே.
அவர்கிட்ட நல்லபடியா பேசி குடும்பத்தினுடைய
சரி.
என்ன அவர் தான் கைப்பழக்கம் இருக்குன்னு.
அந்த பிள்ளை கேட்கறத விடுனே, ஏனே.
பழைய நோட்டுகள், பழைய புஸ்தகங்கள், இது மாதிரி உங்க வீட்டுல வேஸ்டா இருக்கக்கூடிய பொருட்களை கொண்டு வாங்க.
வேஸ்டா தான் கிடக்குது.
ஐயோ சாமி, நம்மளை தேடி வண்டி வருது.
இழுச்சாப்பல உன்னை தேடி வண்டி வரும் சொல்லியா?
ஏங்க
என்னடி என்ன
இதுல என்ன வேற கூட்டி சேர்த்துக்கிற?
அவர்கிட்ட ஒன்றுன்னு கேட்கட்டுமா?
என்ன கேக்குற கேளு.
நீங்கள் ஒன்றும் கோவப்பட மாட்டீங்களா? ஆ, பணம் காசெல்லாம் வேணாம், சொத்து சொத்தெல்லாம் வேணாம்.
சும்மா கேளு. வேற என்னதான் கேக்குற?
அவர் வந்ததுக்கு ஒரு புள்ளைய கொடுத்துட்டு போக சொல்லுங்க.
அது சரி.
இருக்கிற ஆளுகெல்லாம் பெரிய ஆளுகளா இருக்க, சின்ன பிள்ளையெல்லாம் தூக்கி கையில் கொடுத்துட்டு போவார்ப்பா அவர். எங்க
ஆஹா, அவர் தான் கூடு விட்டு கூடு பாய் வராம.
சேம் மாடல் வண்டி, உனக்கு தெரியாது, வா போலாம்.